சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அல்லாஹுடைய அளப்பரியும் கருணையினாலே இன்றைய இஷாவுடைய தொழுகையை இமாம் ஜமாஅத்தோடு தொழுவதற்கான பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் ஹக் சுப்ஹானஹு வ தஆலா நம்மவர்களுக்கு வழங்கியிருக்கிறான். வல்ல ரஹ்மானுக்கு நாம் நன்றி பாராட்ட வேண்டும். நாம் தொடர்ந்து கபருடைய செய்திகளை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டே வருகிறோம். உடல் ரீதியான வேதனை, தண்டனை கபரிலே கொடுக்கப்படுகிறதா என்று சொன்னால், ஆம், கபரிலே உடல் ரீதியான தண்டனை கொடுக்கப்படுகிறது என்பதற்கு ஒரு ஹதீஸ் நமக்கு ஆதாரமாக இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணவங்கள்ட்ட அந்த ஹதீஸ் என்னன்னு சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணவங்கள்ட்ட ஒரு வழக்கம் ஒன்று இருக்குது. என்ன வழக்கம் அப்படின்னு சொன்னால், என்ன என்னன்னு சொன்னால், காலையில் ஃபஜ்ரு தொழுது முடித்த உடனே சஹாபாக்கள் இடத்துல என்ன செய்வாங்கன்னு சொன்னால், இன்னைக்கு யாராவது கனவு கண்டு கனவு கண்டீர்களா அப்படின்னு கேட்பாங்க. சஹாபாக்கள்லாம் இருப்பாங்க. ஃபஜ்ர் தொழுதுட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது முடிச்சுட்டு ஜமாத்தை முடிச்சுட்டு திரும்பி உட்காந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னால், யாராவது கனவு கண்டீர்களா அப்படின்னு கேட்பாங்க. சஹாபாக்கள் சொல்லுவாங்க, நான் என்ன கனவு கண்டேன் என்ன கனவு கண்டேன்னு சொன்னால் சஹாபாக்கள் சொல்லுவாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க அந்த கனவுக்கு விளக்கம் சொல்லுவாங்க. அப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க ஒரு நாள் அப்படி கேட்டுட்டு இப்ப சொல்றாங்க, நான் ஒரு கனவு கண்டேன். ரசூலுல்லாஹே சொல்றாங்க, நான் இன்று இரவு நான் ஒரு கனவு கண்டேன். என்ன கனவுன்னு சொன்னா, என்னுடைய இன்றைய இரவு கனவிலே ரெண்டு வானவர்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா என்னிடத்துல வந்தாங்க. நான் தூங்கிக்கிட்டு இருக்கேன், கனவுல நான் தூங்கிக்கிட்டு இருக்கேன், ரெண்டு ரெண்டு பேரும் என்னிடத்துல வர்றாங்க. என்னை எழுப்புனாங்க. தூங்கிட்டு இருக்கிற என்ன எழுப்புனாங்க. எழுப்பி சொன்னாங்க, நடங்க, நீங்க நடங்கன்னு சொல்லி சொன்னாங்க. இன்தலி நடங்கன்னு சொல்லி சொன்னாங்க. நான் அவங்க கூட நடந்தேன். அப்படியே அந்த ரெண்டு வானம் கூட என்ன செஞ்சு சொன்னா நடந்தேன். அப்படி நான் நடந்து போகிற பொழுது ஒருக்களித்து படுத்து கொண்டிருந்த ஒரு மனிதர், அவர்கிட்ட நாங்கள் போகிறோம். என்ன நினைச்சாங்கன்னு சொன்னால், அவரிடத்துல அந்த ரெண்டு வானவர்களும் என்ன அழைச்சிக்கிட்டு போகிறாங்க. அவர் ஒழுக்கடித்து படுத்திருக்கிறார். அவர் படுத்திருக்கிறார். அவருக்கு அருகாமையிலே பார்த்தா ஒரு பெரிய பாறாங்கல், ஒரு பெரிய கல், ஒரு பெரிய பாறாங்கல் இருக்குது. அந்த பாறாங்கல் சொன்னால் அது அப்படியே உயரமாக நின்று கொண்டிருக்கிறது. அவ்வளோ உயரமான கல். அது பக்கத்தில் இவர் படுத்திருக்கிறார். அந்த பாறாங்கல் என்ன செய்யறாருன்னு சொன்னா, அங்கே ஒரு வானவர் ஒரு ஒருத்தர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, அந்த பாறாங்கல்லை தம் கட்டி அப்படியே தூக்குறார். தூக்கி அவர் தலையில போடுறார். படுத்து கிடக்கிறவருடைய தலையை போடுகிறார். தலையில போட்டோன்னு என்ன செய்யுதுன்னு சொன்னா தலை நசுங்குகிறது. அப்படியே ஒரு பெரிய பாறாங்கல் தூக்கி தலையில போட்டா என்ன ஆகும்? அப்படியே நசுங்கி போனது. அந்த பாறாங்கல் என்ன செஞ்சு சொன்னா அப்படி தூக்கி போட்ட வேகத்துல அது உருண்டு கொண்டு தூரமாக செல்லுகிறது. மீண்டும் என்ன செய்யறாருன்னு சொன்னா இவர் அந்த பாறாங்கல்லை போய் தூக்கிட்டு வர்றாரு. தூக்கிட்டு வர்றதுக்குள்ள நசுங்கிய அந்த தலை மீண்டும் பழைய நிலைக்கு வந்து விடுகிறது. மீண்டும் கொண்டாந்து பாறாங்கல்ல தலையில போடுறார். இதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆனவங்க அந்த ரெண்டு மலக்குகளோட போகும்போது அதை பார்க்குறாங்க. இப்போ அந்த ரெண்டு மலக்குகள் இடத்துலையும் கேட்குறாங்க, என்ன யார் இவர் படுத்திருக்கிறாரு, இவர் நம்ம கல்லை தூக்கி போடுறாரு, நசுங்குகிறது அப்படின்னு கேட்குறாங்க. கேட்ட உடனே அந்த ரெண்டு வானவர்கள் சொன்னாங்க, என்தலி நடங்க நடங்க, நீங்க நடந்துங்க, இங்கே நடங்க, நீங்க வேகமா நடங்க என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணவங்களுக்கு என்ன செய்றாங்கன்னு சொன்னா அந்த வானவர்கள் சொல்றாங்க. அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, சுபஹானல்லாஹ், அல்லாஹ் ரொம்ப தூய்மையானவன். இவர் இவர்கள் இவர் யார், இவர் இவர் யாரு, ஏன் இப்படி நடக்குது? இல்லை நடங்க நீங்க என்று என்ன செய்றாங்கன்னு சொன்னா அந்த வன அந்த மலக்குகள் சொல்றாங்க. அவங்க என்ன செய்றாங்கன்னு சொன்னா மீண்டும் அதை கடந்து அப்படியே போறாங்க. அதற்கடுத்து என்னன்னு சொன்னா ரெண்டாவது ஒரு நிகழ்வை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணவங்க பார்க்கிறாங்க. இரும்பாலான கொக்கியை ஒருத்தர் கையில வச்சுக்கிட்டு இருக்கிறார். இரும்பாலான கொக்கி. அதை என்ன செய்யறாருன்னு சொன்னா ஒரு மனிதனுடைய வாய்க்குள்ள உள்ள விட்டு ஒரு பக்கம் விட்டு அப்படியே கிழிக்கிறார். அடுத்து மூக்குனுடைய துவாரத்துக்குள்ள உள்ள விட்டு கிழிக்கிறார். கண்களுக்குள்ள உள்ள விட்டு கிழிக்கிறார். இந்த பக்கம் கிழிச்சு முடிச்சுட்டு ரெண்டாவது பக்கம் அதே போல கிழிக்கிறார். கிழி கிழித்து முடிப்பதற்குள் இந்த பக்கம் மீண்டும் அதே பழைய நிலையை அடைந்து விடுகிறது. தொடர்ந்து இது நடை நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. மூக்குடைய துவாரங்கள்லாம் விட்டு விட்டு இழுக்கிறார். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, என்ன இது, ஏன் இப்படி நடந்துகிட்டு இருக்குது, இவர் யார், இவர் இந்த கிழிக்கக்கூடியது யாரு என்று கேட்கிற பொழுது கூட அந்த ரசூலுல்லாஹ் படுத்திருக்கும் போது எழுப்பி கூட்டு போனாங்கல்ல, அந்த ரெண்டு மலக்குன்னு சொல்றாங்க, இன்தலிக் நடங்க நடங்க, நீங்க நடந்து செல்லுங்க நடங்க, அல்லாஹ் தூயவன் பரிசுத்தமானவன், என்ன நடக்குது இங்க சொல்லுங்க, நீங்க நடங்கன்னு சொல்லி என்ன செய்றாங்கன்னு சொன்னா திரும்பவும் அந்த மலக்குகள் நடந்து போங்கன்னு சொல்றாங்க. அப்படி போயிட்டே இருக்கும் பொழுது மூன்றாவது ஒரு இடம், அப்படி நாங்கள் நடந்து போறோம். அடுப்பு போன்ற அடுப்பு அடுப்பு மாதிரி இருக்கு. அதனுடைய மேல் பகுதி இருக்கிறதே அது அப்படியே என்னன்னு சொன்னா விசாலமாக இருக்கு. மேல் பகுதி வந்து நல்லா பறந்து விரிந்து விசாலமாக இருக்கிறது. அது கீழே போக போக பார்த்தா ஒரு பொந்து மாதிரி அப்படியே என்ன செய்யுதுன்னு சொன்னா குறுகி போகி விடுகிறது. இந்த நேரத்திலே அதற்குள்ளே ஒரு மனிதன், அந்த பொந்துக்குள்ளே ஒரு மனிதன் கூச்சல் போட்டுக்கிட்டு இருக்கிறான். அப்படியே சத்தம் ஆரவாரம், ரொம்ப ஆரவாரம். அந்த சத்தம் பார்த்தா அப்ப கேட்கறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவ்வளவு சத்தம் போடுகிறார். அப்ப நான் என்ன செஞ்சேன்னு சொன்னா, எட்டி நாங்கள்லாம் அதுக்குள்ள எட்டி பார்த்தோம். நான் எட்டி பார்க்கிறேன், ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நான் அதற்குள்ளே எட்டி பார்த்தேன். அப்படி எட்டி பார்க்கிற நேரத்தில் அங்கே ஆண்களும் பெண்களும் நிர்வாணமாக இருந்தார்கள். அந்த பொந்துக்குள்ள ஆண்களும் பெண்களும் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா நிர்வாணமாக அந்த பொந்துக்குள்ளே முன்ன வெளியே பார்த்தா விசாலமான பகுதி, உள்ள போக போக வந்து குறுகிய பொந்தாக மாறுது. அது வந்து அதுக்குள்ள ஆண்களும் பெண்களும் இருக்கிறாங்க. நான் கேட்கிறேன் என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு, அவர்களுக்கு கீழே நெருப்பு ஜுவாலை ஒன்று அப்படி என்ன செய்யுதுன்னு சொன்னா கீழே அப்படியே மேலே வருது. வருகிற பொழுது அது எல்லாத்தையும் அப்படியே பொசுக்குகிறது. அவர்கள் ஓலமிடுறாங்க, அப்படியே சப்தமிடுறாங்க சப்தமிடுறாங்க. நான் பார்த்துட்டு கேட்கிறேன், யார் இவங்க, ஏன் இப்படி நடக்குது? அப்பையும் சொன்னாங்க, நிற்காதீங்க, நடங்க, செல்லுங்கள் செல்லுங்கள் என்று சொன்னாங்க. நான் அப்படியே நடந்தேன். அதற்கடுத்து நாலாவதாக ஒரு நபர், ஒரு பெரிய ஹதீஸ், இந்த ஹதீது நான் பாதியை மட்டும் சொல்றேன், சொல்லி முடிச்சிடுறேன் இப்போ. அதற்கடுத்து நாலாவதாக ஒரு நபர் என்ன சொன்னா, நாங்கள் ஒரு ஆறு, நாங்கள் போயிட்டு இருக்கும்போது ஒரு ஆறு ஒன்று, அந்த ஆற்றை என்ன செய்யணும்னு சொன்னா நாங்கள் கடந்து அந்த பக்கம் போகிறோம். அப்படி ஆற்றை கடந்து போகிற பொழுது அந்த அந்த ஆற்றினுடைய ஒரு பகுதி இருக்கு, அது ரத்தத்தை போன்று சிவப்பாக இருக்கிறது. ரத்தம் தான் அதுக்குள்ள ஓடுது. அப்படி ஒரு பகுதி அப்படியே ரத்தமாக ஓடுகிறது. அதுல ஒருத்தர் என்ன செய்யறாருன்னு சொன்னா நீந்தி கொண்டே கரைக்கு வருகிறார். அந்த ரத்த ஆற்றிலே நீந்தி கொண்டே என்ன செய்யறாருன்னு சொன்னா கரைக்கு வருகிறார். கரைக்கு வருகிற பொழுது அந்த கரையில் என்ன செய்யறாருன்னு சொன்னா ஒருத்தர் உட்கார்ந்து இருக்கிறாரு. இப்படி கையில பிடிக்கிற மாதிரியான கற்கள், சின்ன சின்ன கற்களை ஒரு குவியலா வச்சுட்டு உட்கார்ந்து இருக்கிறாரு. அந்த ஆற்றுல நீந்தி வந்தவர் வந்து ஹா ஹா ஹான்னு சொன்னா அங்க வந்து வாயை பிளக்கிற பொழுது பொறுக்கி பொறுக்கி வச்சிருக்கிற குவியலாக வச்சிருக்கிற கற்களை எடுத்து அவருடைய வாயுக்குள்ளே போடுகிறார். அவர் அதை அப்படியே விழுங்கிக் கொண்டே திரும்ப ஆற்றுக்குள்ளே போகிறார். மீண்டும் வருகிறார். அவருடைய வாயிலே போடப்ப கற்கள் போடப்படுகிறது. இது தொடர்ந்து நடைபெற்றது. நான் யார் என்று கேட்டேன். நீங்க போங்க, இந்த இடத்தை கடந்து போங்க போன்று என்ன சொன்னாங்கன்னு சொன்னா எனக்கு சொன்னாங்க என்று சொல்லி அதற்கு அடுத்த நிகழ்வு தொடர்ந்துகிட்டே இருக்கு. இந்த நாலு, அதற்கடுத்து ஐந்தாவது ஒரு நபர், அதற்கடுத்து ஐந்தாவது ஒரு நபர், ஒரு அசிங்கமான தோற்றம் கொண்ட ஒரு மனிதர், பார்த்தா ரொம்ப ரொம்ப அகோரமா இருக்கிறார், அசிங்கமா இருக்கிறார். அவர் அப்படிப்பட்ட ஒரு மனிதர், மிகவும் அருவருப்பான தோற்றம் உடையவர். அவர் என்ன செய்றாருன்னு சொன்னா, தமக்கு அரு தனக்கு அருகாமையில ஒரு நெருப்பை மூட்டி வச்சுட்டு அந்த நெருப்பை சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்கிறார். வேற ஒன்றும் செய்யல, அந்த நெருப்பை சுத்தி சுத்தி வர்றார், அப்படி சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்கிறார். இவர் யார் என்று கேட்டேன். அதற்கு பிறகு அந்த மலக்குகள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா எனக்கு பதிலை சொல்றாங்க. நான் பாதி ஹதீஸை சொல்லிட்டு பின்னாடி அந்த அந்த ஐந்து நபர்கள் யாரு அப்படிங்கிற செய்தியை சொல்றேன். இன்ஷால்லா மீதி ஹதீஸை இன்ஷால்லா வாய்ப்பு கிடைச்சா நம்ம நாளைக்கு சொல்லுவோம். அந்த அந்த ஐ அந்த நான்கு நபர்களையும் யார் என்று சொல்லுகிற பொழுது முதலாவதாக தலை நசுக்கப்பட்டுச்சு பார்த்தீங்களா, அவரை பற்றி சொல்லுகிற பொழுது நீங்க எந்த நபரை பார்த்தீங்களோ அவர் குர்ஆனை மனனம் செய்தவர். குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபில், ஒரு கல்வியை கற்றிருக்கக்கூடிய ஒரு ஆலிம். ஆனா அவர் கற்ற அந்த குர்ஆனை மறந்து போனார், அதன் பிரகாரம் அவர் நடக்கவில்லை. எனவே அவருக்கான தண்டனை, அவருக்கான தண்டனையாக இது கொடுக்கப்பட்டது. கடமையாக்கப்பட்ட தொழுகையை கூட நிறைவேற்றலை, கடமையாக்கப்பட்ட தொழுகையை கூட அவர் நிறைவேற்றவில்லை. அவர் குர்ஆனை கற்றிருந்தார், ஆனா அதன் பிரகாரம் நடக்கல, அதனால் அவருக்கு அந்த தண்டனை கபரிலே அவருக்கு கொடுக்கப்படுகிறது என்று முதலிலே குர்ஆனை மனனம் செய்த ஒருவருக்கு, மறந்து போன அவருக்கு கொடுக்கப்படுகிற தண்டனையாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல அழைத்து போன அந்த ரெண்டு மலக்கும் சொன்னாங்க. அடுத்து இரண்டாவதாக ஒரு நபர் யாருன்னு சொன்னா, தன்னுடைய முகவாய், மூக்கு துவாரங்கள், கண்ணுடைய துவாரங்கள்ல கொக்கியை விட்டு இழுத்து கிழிக்கப்பட்டுச்சுல்ல, அது யார் என்று அப்படி என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல அந்த மலக்குகள் சொல்ற பொழுது அதிகாலையில தன்னுடைய வீட்டிலிருந்து புறப்பட்டு என்ன செய்வாருன்னு சொன்னா வீட்டை விட்டு வெளியே போவார். வெளியே போயிட்டு என்ன செய்வாருன்னு சொன்னா புரளிகளை கிளப்பி விடுவார், பொய்யை நிறைய சொல்லுவார். மக்களுக்கு மத்தியில புரளிகளை கிளப்பி விட்டு பொய்யை நிறைய சொல்லுவார். அது என்ன செய்யும் சொன்னா உலகம் முழுக்க பரவும். இன்னைக்கு இந்த வாட்ஸ்அப்ல பார்க்கிறோம் இல்ல, வாட்ஸ்அப் மற்ற மற்ற வலைதளங்கள்ல பொய்யான தகவல் நிறைய வருது. அவங்க இதை கவனிக்க வேண்டிய செய்தி. இந்த செய்தி அவங்களுக்கான தண்டனை என்னங்க? பொய்யை பரப்புனா என்ன தண்டனைன்னு சொன்னா நாளை கபர்லேயே அவங்களுடைய தாடைகள் கிழிக்கப்படுகிறது, மூக்கு துவாரங்களிலே அந்த இரும்பு கொக்கி உள்ளே விட்டு இழுக்கப்படுகிறது, கண்கள் எல்லாம் அப்படியே பிடுங்கப்படுகிறது அப்படிங்கிறது இந்த ஹதீஸில் நாம் பார்க்கிற செய்தி. பொய்யை என்ன செய்யறாங்கன்னு சொன்னா மக்களுக்கு மத்தியில சொல்லி மக்களை வழிகெடுக்கக்கூடியவர்களாக இருந்தவர்கள். அடுத்து மூன்றாவதாக அடுப்பு போன்ற ஒன்று, அதுக்குள்ள நிர்வாணமாக ஆண்களும் பெண்களும் இருந்தாங்கல்ல, அவர்கள் வந்து யாருன்னு சொன்னா விபச்சாரம் புரிந்த ஆண்களும் பெண்களும். ரொம்ப சுருக்கமா வர்றோம், நேரம் அதிகமாட்டால சுருக்கமா வர்றோம். விபச்சாரம் செய்த ஆண்களும் பெண்களும் அவர்கள் நெருப்பு ஜுவாலை வந்து அவர்களை கரித்து கொண்டே இருக்கும். அவர்களை நிர்வாணமா இருப்பாங்க, நெருப்பு ஜுவாலைகள் வந்து கரித்து கொண்டே இருக்கும். இது மூன்றாவதாக. நான்காவதாக யாருன்னு சொன்னா, அந்த ஆற்றிலே நீந்தி கொண்டு ஒருவர் வந்தார் அல்லவா, கற்களை அவருடைய வாயிலே போடப்பட்டதல்லவா, அவர் யார் என்று சொன்னால், அவர் தனக்கு தெரிந்து இது ஹராம் என்று தெரிந்து தெரிந்த நிலையிலேயே வட்டியை வாங்கி சாப்பிட்டவர். எனவே அவர் தௌபா செய்யாமல் தனக்கு தெரிந்து தனக்கு செய்ய அது தவறு என்று தெரிந்ததற்கு பிறகு அது தௌபா செய்யாமல் அவர் மரணித்து விடுவார் என்று சொன்னால் அவருடைய வாயிலே இந்த கற்கள் போடப்படும். தௌபா செஞ்சிருவார் என்று சொன்னால் அவருக்கு அல்லாஹ் தஆலா மன்னித்து விடுவான் என்று சொல்லி அந்த மலக்குகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல சொன்னாங்க. அடுத்து அந்த நெருப்பை சுத்தி சுத்தி ஒருத்தர் வந்துகிட்டு இருந்தாரு பாருங்க. யாருன்னு சொன்னா நெருப்பை சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்கிறவர் அருவருப்பான ஒரு தோற்றம் என்று சொன்னோம் அல்லவா, அவர் நரகத்தினுடைய காவலாளியான மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க அவங்களிடத்துல அந்த ரெண்டு மலக்குகளும் சொன்ன தகவலை அன்று சஹாபாக்களிடத்திலே ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுது முடித்து விட்டு என்ன சொன்னாங்கன்னு சொன்னா இந்த செய்திகளை சொன்னார்கள் என்றும் நாம் பார்க்கிறோம். பாதி ஹதீஸை சொல்லியிருக்கிறேன், இன்ஷா அல்லாஹ் மீதியை நாளைய தினம் சொல்வதற்கான வாய்ப்பை வல்ல ரஹ்மான் தந்து அன்புரியட்டும். அது மட்டுமல்ல, கபரிலே நமக்கு இது போன்ற நிலைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கட்டும். நாம் இந்த உலகத்திலே ஜீவித்திருக்கிற காலத்திலேயே நம் செய்த பாவங்களுக்காக வேண்டி தௌபா செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் அதை அங்கீகரித்துக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.